வணக்கம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில எதையாவது அடையணும்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா சில சமயம் ஏதோ ஒண்ணு நம்மள முன்னாடி போக விடாம தடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? அந்த தடை வெளியே இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்குன்னு சொன்னா? ஆமாங்க, அந்த தடையை உடைச்சு நம்மளோட முழு திறனையும் எப்படி வெளிக்கொண்டு வர்றது, அதை பத்தி சொல்ற ஒரு விஷயத்தை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்க வெற்றிக்கு தடையா இருக்கிற ஒரே விஷயம் உங்க மனசுதானா என்ன பண்ணுவீங்க? ரொம்ப ஆழமான கேள்வி இல்ல அது? நாம நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
நம்மள நிறைய பேரு ஏன் ஒரே இடத்துல ஸ்டக்காகி நிக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம், ஏன் முன்னேற முடியல? வாங்க, இதுக்கு காரணமா இருக்கிற சில பொதுவான பிரச்சனைகள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம்.
இந்த உணர்வுகள்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாம, என்னால முடியுமான்னு ஒரு சந்தேகம், இல்லனா ஒரு விஷயத்துல கொஞ்ச நேரம் கூட கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம தவிக்கிறது, வாழ்க்கையில அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம ஒரு குழப்பம், அப்புறம் நம்ம வேணாம் நினைச்சாலும் திரும்ப திரும்ப வர்ற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், இதெல்லாம் நம்ம நிறைய பேர் அப்பப்போ சந்திக்கிற விஷயங்கள் தானே.
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு மூல காரணம் தான் இருக்குதாம். அது என்ன தெரியுமா? லிமிட்டிங் பிலீஃப்ஸ், அதாவது வரம்புக்குட்பட்ட நம்பிக்கைகள். சிம்பிளா சொல்லணும்னா, இது நமக்கு செட் ஆகாது, நான் இதுக்கெல்லாம் லாயக் இல்லைன்னு நாமளே நமக்கு ஒரு கோடு போட்டுக்கிறது தான்.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஏன் தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க, ஆனா அந்த டாப் டென் பர்சன்ட்ல இருக்கிறவங்க மட்டும் வேற மாதிரி யோசிச்சு ஜெயிக்கிறாங்க? அவங்கள மத்தவங்கள இருந்து எது தனிச்சு காட்டுது?
இந்த ரெண்டு மைண்ட் செட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் தொண்ணூறு சதவீதம் பேரு எப்பவும் நெகட்டிவா யோசிச்சுட்டு தன்னோட நிலைமைக்கு மத்தவங்கள குறை சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அந்த டாப் டென் பர்சன்ட் மக்கள் தன்னோட வாழ்க்கைக்கு தானே பொறுப்பேத்துக்கிட்டு புதுசா கத்துக்க ஆர்வமா இருந்து தெளிவான இலக்குகளோட பயணிக்கிறாங்க. இது வெறும் செயல்பாடுல வர்ற மாற்றம் இல்ல, இது ஒரு முழுமையான மனநிலை மாற்றம்.
அப்போ அந்த நைன்டி பர்சன்ட் டிராப்ல இருந்து வெளியே வந்து நம்மளோட பெஸ்ட் வெர்ஷனை எப்படி அடையிறது? இதுக்கு என்னதான் தீர்வு? வாங்க, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த பகுதியோட நம்பிக்கையான ஒரு கட்டம்.
அந்த தீர்வு தான் இந்த N L P foundation work shop. இதோட நோக்கம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை பாசிட்டிவ் எனர்ஜியா மாத்தி நம்மளோட பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷனல் லைஃப்ல வளர ஹெல்ப் பண்றது தான்.
சரி, இந்த ஒர்க் ஷாப் எப்படி நமக்கு உதவும்? இதுல மூணு முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. நம்பர் ஒன், உங்க வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது வழிகாட்டும். அடையக்கூடிய இலக்குகளை செட் பண்ணி அதுக்கு ஒரு ரோட் மேப் போட்டு தரும். நம்பர் டூ, இது வெறும் தியரி கிளாஸ் மாதிரி இல்லாம நீங்க கத்துக்கிட்டதை எப்படி நிஜ வாழ்க்கையில பயன்படுத்துறதுங்கிறதுல கவனம் செலுத்தும். அண்ட் நம்பர் த்ரீ, மத்தவங்களோட கலந்து பேசி நல்ல ஃபீட்பேக் வாங்கி கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
மூணே நாள்ல ஒரு மாற்றமா? அது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, அந்த மூணு நாள்ல ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும்னு அந்த ஒர்க் ஷாப்போட பயணத்திட்டத்தை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முத நாள், இதுதான் ஃபவுண்டேஷன். இந்த நாள்ல என்எல்பினா முதல்ல என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன, அப்புறம் என்எல்பியோட மூணு முக்கியமான கொள்கைகள் என்னென்னங்கிறத பத்தி தெரிஞ்சுப்பீங்க.
ரெண்டாவது நாள் நாம போட்ட ஃபவுண்டேஷன் மேல கட்டடம் எழுப்ப போறோம். இங்க என்எல்பியோட நாலு தூண்கள் என்னென்ன, அதை நம்ம வாழ்க்கையில எங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், நம்மளோட செயல்திறனை எப்படி அதிகரிக்கலாம்னு பார்ப்போம். இப்ப கடைசி நாள், மூணாவது நாள். இந்த நாள் முழுக்க முழுக்க அப்ளிகேஷன் தான். நீங்க கத்துக்கிட்ட எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கான ஒரு பர்சனல் டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை எப்படி உருவாக்குறதுங்கிறது தான் இந்த நாளோட முக்கியமான நோக்கம். ஓகே, இந்த மூணு நாள் ஒர்க் ஷாப் முடிஞ்சதும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்கலாம், இதுல என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
இதுல என்னென்ன மாற்றங்கள் வரலாம்னா, முதல்ல உங்க வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிச்சு ரொம்ப நம்பிக்கையோட முடிவுகள் எடுக்க ஆரம்பிப்பீங்களா. வர்ற புது வாய்ப்புகளை ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட பயன்படுத்துவீங்க. உங்க பர்சனாலிட்டியால மத்தவங்கள ஈஸியா கவர்ந்து இழுப்பீங்க. பெரிய பெரிய லாங் டேர்ம் கோல்ஸ் எல்லாம் அழகா பிளான் பண்ணி ஈஸியா அடைவீங்க. முக்கியமா உங்களுக்குள்ள ஒரு தலைமை பண்பு வெளிப்படும்னு சொல்றாங்க.
சரி, இது யாருக்கெல்லாம் செட் ஆகும்? நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கலாம், பிசினஸ் பண்றவரா இருக்கலாம், ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்ல ஒரு லீடரா இருக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா யார் தன்னோட வாழ்க்கையில வளரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும்.
இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்ளோ?
இதோட ஸ்டாண்டர்ட் விலைன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். ஆனா ஒரு நிமிஷம், இங்க ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு.
அது என்னன்னா ஒரு இயர்லி பேர்ட் ஆஃபர். முதல்ல சேர்ற இருபது பேருக்கு மட்டும். இந்த விலை எவ்வளவு தெரியுமா?
வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து நேரா நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு. ஆனா வெயிட் பண்ணுங்க, விஷயம் இதோட முடியல.
இந்த ஆஃபரோட சேர்ந்து ஒரு போனஸும் ஃப்ரீயா கிடைக்குது. அது என்னன்னா, உறுதியான தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான மூன்று படிகள்னு ஒரு வீடியோ கோர்ஸ். இந்த கோர்ஸோட மதிப்பு மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுல இருபது வீடியோஸ் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு நீங்க எப்ப வேணா பார்க்கலாம். இதுவும் அந்த ஆஃபர்ல இலவசமா வந்துடுது.
ஆக மொத்தம் கடைசியா இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கும் உங்களுடைய பெஸ்ட் வெர்ஷனுக்கும் நடுவுல இருக்கிறது ஒரே ஒரு முடிவை மட்டும்தான். அந்த முடிவை எடுத்து உங்களை நீங்களே தடுத்து நிறுத்துற அந்த நம்பிக்கைகளை உடைக்க நீங்க தயாரா?